வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலனும் மற்றும் நட்சத்திர பலனும் உங்களுக்கு ஒன்றாகவே வழங்க இருக்கிறோம். அதன்படி குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 2/12/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று மூன்றாம் பிறை. ஆமாங்க, கார்த்திகை மாத மூன்றாம் பிறை. இன்றைய பிறையை பார்ப்பவங்க சிவபெருமானை பார்த்ததற்கு சமம். ஆமாங்க, அந்த புண்ணியம் அவங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:15 10:15 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று பகல் 1:45 2:45 வரையும், பிறகு இன்று மாலை 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் ராகுகாலம். குளிகை நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:15 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று பிற்பகல் 1:06 வரை பிரதமை திதி. அதன் பிறகு துதிவியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 4:38 வரை கேட்டை நட்சத்திரம். அதன் பிறகு மூல நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12:43 வரை கிஸ்மி கரணம். அதன் பிறகு இன்று பிற்பகல் 1:06 வரை பவகரணம். அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:14 வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு இன்று மாலை 4:38 வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை 4:38 வரை பரணி நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மன வருத்தமோ மனக்குழப்பமோ பட வேண்டிய அவசியம் இல்லை.
மாமூலாக என்ன வேலை செய்தீங்களோ செய்த வேலையை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதில் எந்த விதமான தடங்களோ தடையோ வராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசியும் நட்சத்திர பலன்களையும் ஒன்றாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன நிம்மதி ஏற்பட அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமும் சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. என்ன, 8ஆம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்று சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் பெரிய இழப்புகளை எதுவும் தராது. சரிங்களா? இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் உங்களுக்கு நடைபெற போது அதில் மாற்றம் இல்லைங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் செலவை மட்டும் கட்டுப்படுத்தி கொஞ்சம் சிக்கனமாக வாழ கற்றுக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு ஏற்றம் இறக்கம் இல்லா நடுநிலை நாளாக தான் இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பண தேவை இன்னைக்கு பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நட்பு விரிவடைக்கூடிய தன்மை ஏற்படும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. புதிய ஆலோசனை உங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சிலருக்கு திருமண ஆகாத ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். பெண் பார்க்கும் படலம், வரன் பார்க்கும் படலம் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் நட்பும் கிடைக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புத்தி கூர்மையோடு செயல்பட வேண்டிய நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாத திறமையை இன்னைக்கு வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு வரும்.
மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாளுங்க. மன சஞ்சலங்கள் மாறக்கூடிய அற்புதமான நாள். 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே செயல்பட போகுது. அதற்கான அஸ்திவாரமாக ஆயிடுச்சு. இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலிதமாகவும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான தகவல் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. அனுகூலமான செயலும் நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் இன்னைக்கு லாபம் அதிகரிக்கும். நீங்கள் வச்சது தான் இஷ்டம். ஆமாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களை புரிஞ்சிக்கிறதுக்கான தன்மை அவங்க மற்றவங்களுக்கு ஏற்படும். இன்றைய நாள் உங்களுடைய அருமை மற்றவருக்கு தெரிய வருங்கிறதுனால உங்கள் மீது கரிசனமும் புரிதலும் ஏற்படும். கடகராசி. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்ல லாபம் தரக்கூடிய, ஆதாயம் பார்க்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால, பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைய நாள் பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துகள் பிரச்சனையும் உங்களுடைய வருவாய் இன்றைக்கு இருமடங்காக உயர்வதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையும் கடகராசி அன்பர்களுக்கு பழைய பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய நாளாகவும் புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் உங்களை கண்டு இன்னைக்கு அஞ்சக்கூடிய நாளாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பெரியவரின் ஆலோசனை உங்களுக்கு கிடைக்குங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செயல்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சுகஸ்தானத்தில் இருந்தாலும் கூட சில விஷயங்கள் இன்று தாமதமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் மன வருத்தப்பட வேணாம். ஒரு முறைக்கு இருமுறை சில விஷயங்களை நம்ம செஞ்சாதான் அந்த தாமதத்தை சரி பண்ண முடியும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண வரவுகள் காலையில் கிடைக்க வேண்டியது மாலையில் கிடைக்கும், மாலையில் கிடைக்க வேண்டியது இரவு கிடைக்கும். ஆமாங்க, கொஞ்சம் மாறுதல் ஏற்படும். வேற பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. அதற்காக கோபத்தை குறைச்சிக்கங்க. கோபப்படக்கூடாது. சிம்மராசி அன்பர்கள் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதுதான் மெயின். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சங்கடங்கள் எல்லாம் மாறக்கூடிய அற்புதமான நாளுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அதனால் வருவாய் ஏற்படும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடை விலகக்கூடிய அருமையான நாளுங்க. பண வரவில் இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் இன்னைக்கு செயல்முறைக்கு வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் இன்று பலிதம் அளிக்க போகுதுங்க. மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமான செயல்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் உங்களுடைய அலுவலக பணியிலே தேங்கியிருந்த பணிகள்லாம் இன்னைக்கு முடிச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு பாராட்டும் நன்மையும் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சந்திப்பு, ஆமாங்க, ஒரு நண்பரா அல்லது விஐபியா அவங்கள சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான நாளுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடப்பதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் வீற்றிருக்கிறாரு. அதன் காரணமாக சிறு சிறு உங்களுடைய முயற்சியில் தடங்கள் ஏற்படுவதற்கு சூழல் அமையும். அதனால் அந்த தடங்களை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இன்றைய நாள் நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடு செய்து அதன் பிறகு இன்றைய நாளை துவக்கினீங்கன்னா அந்த தடங்கள் எல்லாம் உடைபடும் என்பதுதான் இன்றைய நாளோட பலன் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களின் தடைகளை உடைக்க அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கவலைகள் மறையக்கூடிய அற்புதமான நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வருத்தம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன்களோட அனுகூலமான செய்தியும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 100 பேர் ஓடும்போது ஒருத்தவங்க தேர்ச்சி அடைகிறாங்கல்ல, வெற்றி பெறுறாங்க. அது மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய தனித்திறமை வெளிப்பட்டு அதில் தேர்ச்சி அடைந்து இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டுகளும் பரிசும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒன்றாம் இடத்துல உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் ஒரு நெடுநாள் ஆசை நிறைவேறக்கூடிய நாளாகவும், சிறு தூர பயணம் மேலே இன்னைக்கு நீங்கள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. விருச்சிக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர் உதவியோட தாய் தந்தை உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு உண்டுங்க. ஆக இரண்டு வழியில் உங்களுக்கு உதவி கிடைக்குது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்கும் இன்னைக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய புதுவிதமான அனுபவத்தால் சந்தோஷம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மாபெரும் வெற்றியை குவிக்க போறீங்க. 12ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளாகவும், நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி வெற்றியளிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் யாரை பார்க்க போகணும்னு நினச்சாலும் அவங்கள பார்க்கறதுக்கு முன்னாடி விநாயக பகவானை இன்னைக்கு வழிபாடு செய்து விட்டு போனீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனையால் ஆதாயம் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மாற்றங்கள் ஆசைகளில் சிறு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வழி இருக்குது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய கவனமான நாளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் இன்றைய நாள் உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் விடுபட்ட காரியங்களும் இன்று உடனடியாக முடிவதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த மாத்திரம் நடக்க ஒரு பெரியவரின் வழித்துணை உங்களுக்கு இன்றைய உண்டு. அல்லது உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடின் துணையோடு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் புத்தி கூர்மை விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும், அதனால் ஆதாயமும் உண்டுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் காத்திருக்குங்க. செலவுகளோட உங்களுக்கு மன சந்தோஷமும் ஏற்படக்கூடிய சுப செலவுகளாக அந்த செலவுகள் அமையும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய புகழ் பரவக்கூடிய அற்புதமான நாளுங்க. 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் உங்களுடைய சந்திர பகவான் அங்கே இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும், தொழில் விளங்கக்கூடிய நாளாகவும், தொழிலில் புதிய சாதனை படைப்பவர்களாகவும், புதிய யுத்திகள் நீங்கள் இன்னைக்கு தொழிலில் புதுசாக புது புது யுத்திகளை நீங்கள் பயன்படுத்தி அதீத லாபத்தை பெறக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சைங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சாமர்த்தியம் வெளிப்படக்கூடிய நல்ல நாளுங்க. சதய நட்சத்திரத்தில் ஈடுபாடு பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் முழு ஈடுபாடோட பயன்படுத்துவீங்க. அதனால் இன்றைக்கி வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த நாள். மீன ராசி, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பக்தி ஆன்மீக வழியில் சென்றீங்கன்னா உங்களுக்கு ஆயுசு நீடிக்கும் என்பது போல இன்றைய நாள் 9ஆம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அது மாதிரி வழிபாடுகளை இன்றைக்கி செஞ்சீங்கன்னா உங்கள் மீது ஏற்பட்ட பழைய பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கான அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்கள் மீது வீண் பழி இருந்தால் இன்றைக்கி வீண் பழி அகலக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதனால் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடை இன்றைக்கி கவனிங்க. குலதெய்வ வழிபாட்டுக்கு போனால் குலம் வாழும், அதில் மாற்றம் இல்லைங்க. 1000 தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வத்துக்கு நிகரான எந்த தெய்வமும் இல்லை என்பதுதான் ஆன்றோர் கருத்து. குலதெய்வம் என்பது உங்களுடைய அப்பா, தாத்தா, பாட்டனார் அவங்க தொட்டு வணங்கிய தெய்வங்கள் தான் குலதெய்வம். அந்த தெய்வங்கள் உங்களை வாழ வைக்குமே தவிர மற்றது கெடுதல் பண்ணாது. அதனால் மற்ற தெய்வங்கள் குறைகள் இருந்தால் தண்டிப்பாங்க, ஆனால் குலதெய்வம் அவ்வளோ சீக்கிரம் தண்டிக்க மாட்டாங்க. அதனால் இன்றைய நாள் நீங்கள் குலதெய்வ வழிபாடுன்னு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து சென்றீங்கன்னா ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு சிறு விரயம் காத்திருக்கு, அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. ஆக இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.